அனைவருக்கும் வணக்கம். சுவையான கோதுமை குழி பணியாரம் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இதை சிம்பிளாக செய்து முடிச்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லத்தை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா இதில் தூசி மண்ணுங்க இருக்கும். நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். நான் வந்து மூணு கற்பூர வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இப்போ ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன் தேவையான அளவுக்கு. இப்போ கோதுமை மாவையும் இதில் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவை சேர்த்துட்டு வடிகட்டி எடுத்து வச்ச வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா திக்கான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இதுதான் கரெக்டான தன்மை. பாத்திரத்தில் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு கப் தேங்காய் துருவலை சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும், தண்ணி ஊற்றக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ குழிச்சட்டியில் தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றிக்கிறேன். நெய்யை ஊற்றிட்டு கலந்து விட்டு எடுத்த மாவை இதில் ஊற்றிக்கிறேன். மாவு நல்லா வெந்து வரணுங்க. நாலா பக்கமும் நல்லா வெந்து வரணும், உள்ளேயும் நல்லா வெந்து வரணும். இப்போது எல்லாத்துலேயுமே மாவு ஊற்றிட்டு நல்லா ஒரு கால் ஹவருக்கு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வெந்ததை எல்லாமே திருப்பி விட்டுடணும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு இன்னொரு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்த உடனே இப்போ எடுத்துக்கிறேன். சூப்பரான சுவையான குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me please. Subscribe பண்ணுங்கள்.